வக்கீல்கிட்ட இப்போ நான் என்ன பண்ணுன்ற மாதிரி சவுந்தரபாண்டி கேட்க, நீங்கள் வந்துட்டு என்ன கேட்டாலும் வந்துட்டு உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்ற மாதிரி சொல்லுங்க சொல்கிறாங்க. இனிமேல் வந்துட்டு அந்த சண்முகம் அந்த வீணா போனவன் எது சொன்னாலும் நான் வந்துட்டு இது பண்ணவே மாட்டேன், இதுக்கப்புறம் நான் பாருங்கள் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டுன்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறாரு. அப்புறம் அவங்க அக்கா வந்து இப்போ என்னடா பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்க, நான் வாயே திறக்க மாட்டேன், அந்த சண்முகம் என்ன கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்ல போகிறேன், நான் இது பண்ணுறது பண்ணல, ஜட்ஜே வந்துட்டு வேலையை விட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணிகிட்ருக்காரு. இதே எல்லாத்தையும் வீடியோ எடுத்துடுறாங்க சண்முகத்தோட ஆளுங்க. ஒரு பக்கம் இங்கே கரெக்டாக விசாரிக்கிறதுக்காக திரும்பவும் கோர்ட்டு வந்துட்டு இதுவாகுது. சவுந்தரபாண்டியை வர சொல்கிறாங்க. நான் முதல்ல கேட்ட கேள்வி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கேட்க, இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை. ஓஹோ அப்படியா, சரி ஓகே நானே ஞாபகப்படுத்துகிறேன், உங்களுக்கு வந்துட்டு பாண்டியனை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியா, எனக்கு அப்படி யாரையும் தெரியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் தாங்க கோர்ட்டில் வாக்கு மூலமே கொடுத்துருக்கீங்க சவுந்தரபாண்டி, இப்போ நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பேச முடியாது, எல்லாருமே நீங்கள் சொன்னதை கேட்டாங்க அப்படின்ற மாதிரி ஜட்ஜு சொல்ல, அதை கேட்டு அது வந்து வயசாயிடுச்சுல அதனால அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சரிங்க ஜட்ஜம்மா, நீங்கள் இதை வந்துட்டு எல்லோரும் முன்னாடி இதை டிவியில் போட்டு பார்க்கணும் இந்த வீடியோவன்னு சொல்லி கொடுக்குறாரு. என்கிட்ட கேட்காம எதுவும் நீங்கள் போட்டு பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி எதிர்கட்சி வக்கீல் சொல்ல, நீங்கள் வந்து எனக்கு ஆர்டர் போட தேவையில்ல அமைதியாக இருங்கன்ற மாதிரி ஜட்ஜு சொல்லிவிட்டு வீடியோ ப்ளே பண்ண சொல்கிறாங்க. பார்த்தா சவுந்தரபாண்டி பேசுனது இருக்குது. சவுந்தரபாண்டி நீங்கள் கோர்ட்டையே ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா, அப்படியெல்லாம் பண்ணால் உங்களை தூக்கி உள்ளே வச்சுருவோம், ஒழுங்கு மரியாதை உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லியிருக்கேன்னு ஜட்ஜு சொல்ல, உடனே வந்துட்டு ஆமாம் ஆமாம் எனக்கு பாண்டியனை தெரியும், நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நகை வந்துட்டு வேல் சாத்த போகிறதா ஒருத்தர் சொன்னார் வெளிநாட்டுக்காரரு, அதனால் நான் பாண்டியன் கிட்டே சொல்லி பாதுகாப்பு கொடுக்க சொல்லி சொன்னேன். அவர் அதை ஆட்டையை போட்டதுக்காக பிளான் பண்ணியிருக்காரு. அதை வந்துட்டு நம்ம சண்முகம் தான் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சிட்டு அதை கையும் களவுமா பிடிச்ச உடனே போலீஸ் வந்துட்டு நீங்கள் வந்து அவர் இதுவில் போய் சொன்னீங்களா போலீஸில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை அதுக்கு முன்னாடியே அவர் துப்பாக்கி எடுத்துட்டு சுட்டுட்டு செத்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சவுந்தரபாண்டி. இதெல்லாம் கேட்டுட்டு ஷாக் ஆகி போயிடுறாங்க மொத்த பேரும். வைஜெயந்தி என்னடா இது எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. ஓகே இதில் பாதி உண்மை இதுவாயிருக்கு, மிச்சத்தை வந்துட்டு நாளைக்கு விசாரிக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு வந்தவொடனே எல்லாருமே சண்முகத்தை ஆஹா ஓஹோன்னு பாராட்டாங்க. நீ உண்மையிலேயே சூப்பராக பண்ணப்பா, நல்லா இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடன்குடி வெட்டுக்கிளின்ட்டு எல்லாருமே பாராட்டுறாங்க. நல்லா இது பண்ண, நீ வக்கீலுக்கே படிச்சுக்கலாம் அப்படி இப்படின்னு எல்லாருமே பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் அப்பாவுமே இளநீர் வாங்கிட்டு வந்து ஐயா நீங்கள் குடிங்க ஏன்னு சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தர் என்ன அவ்வளோ பேச்சு பேசினாரு அப்படின்ட்டு சண்முகம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. டேய் என்ன இருந்தாலும் நீ என் பையன்டா, அறிவாளியாக தானே இருப்ப அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பி விட்டுடுறாரு. ஒரு பக்கம் இங்கே செம கோவத்தில் இருக்காங்க வைஜெயந்தி. கோவத்தில் கத்தி புலம்பிட்டு இருக்காங்க. யாருக்கு இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு எல்லாமே தெரிஞ்சிச்சு, அவனுக்கு எப்படி இவ்வளோ விஷயம் டீட்டெயில்ஸ் இருந்துச்சு, அவனை அவ்வளோ லேஸில் விடாதீங்கன்னு தானே சொன்னேன்ட்டு வக்கீல் கிட்ட பிடிச்சிட்டு கத்துறாங்க வைஜெயந்தி. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இதுக்கப்புறம் கொஞ்சமாச்சும் உஷாராகி அதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்துட்டு உண்மையை வர வைக்கிறதுக்காக சண்முகம் இன்னொரு பிளானை போடுறாரு. நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு பேப்பரை எடுத்துக்கிட்டு பரணி போயிட்டு இந்த மாதிரி இந்த கொஷினெல்லாம் வந்துட்டு வக்கீல், ஒரு பெரிய வக்கீல்கிட்ட வந்துட்டு பேசி சண்முகம் இந்த கேள்வியெல்லாம் கேட்க சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கான், இதெல்லாம் கேட்டாலே போதுன்ற மாதிரி சொல்லி இதை பாடுற, இந்த பேப்பரை பாடுறான்னு முத்துப்பாண்டி கிட்ட கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டி என்ன வக்கீலா, எனக்கு இதெல்லாம் எங்கேன்னு தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு சரி சரி இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு டேபிள் மேலே வைக்கிறாங்க. பரணி வேணும்னே அவங்க அப்பா கேட்குற மாதிரி இது பண்ணுறாங்க. உடனே இதை எப்படியாவது இந்த பேப்பரை எடுத்து நான் வைஜெயந்தி மேடம் கிட்ட கொடுக்க போகிறேன்க்கா, அப்போ தான் அவங்களுக்கு நம்ம மேலே இருக்க கோவம் கொஞ்சமாச்சும் குறையுன்ற மாதிரி பிளானை போடுறாரு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு வைஜெயந்தி கிட்ட கொடுக்குறாங்க. வைஜெயந்தி அவங்க வக்கீல் கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க வக்கீல் அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இந்த கொஷினெல்லாம் நான் அவனை சாதாரண மளிகை கடைக்காரனாக எதிர்பார்த்துட்டேன், ஆனால் ப்ரில்லியன்ட் கொஷின், செம்மையான ப்ரிப்பரேஷன், ஒரு ப்ரொஃபஷனல் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிகிட்டு இருக்கிறாரு. எப்படியாவது இது எல்லாத்தையும் தவிடுபடியாக்கணுன்ற பிளானோடு இருக்கிறாங்க. அதே இதோட கோர்ட்டுக்கு போகிறாங்க. பார்த்தா சண்முகம் வந்துட்டு அவங்க யாரை விசாரிக்கிறேன்னு சொன்னாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக வைஜெயந்தியோட பையனான கௌதம் விசாரிக்கணுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதனால் வைஜெயந்தி வக்கீல் எல்லாருமே ஷாக் ஆகி போயிடுறாங்க. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.